வணக்கம், நான் உங்கள் ஜெயக்குமார். செவன் புல்லட் செய்திகளின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இன்று பார்க்க போகக்கூடிய தலைப்பு, பாரதிய ஜனதா ஆட்சியின் கீழ் நடந்த அவலங்கள், ஊழல்கள்.
மத்தியிலும் மாநிலங்களிலும் EVM மோசடி மூலம் ஆட்சியை கைப்பற்றி bjp செய்யும் அட்டூழியங்களால் வெறுப்படைந்துள்ள வடமாநில மக்கள் ஊருக்குள் ஓட்டு கேட்டு வராதே, எங்களுக்கு bjp வேண்டாம், modi வேண்டாம் என modiயின் உருவ பொம்மையை தலைகீழாக கட்டி தொங்கவிட்டு ஊர்வலம் செல்வது, modiயின் போஸ்டரை செருப்பால் அடிப்பது, bjpயின் கொடியை எரிப்பது, தாமரை சின்னத்தை எரிப்பது, வேட்பாளர்களை துரத்துவது போன்ற விதவிதமான போராட்டங்களை செய்து bjp மீதுள்ள தங்கள் ஒட்டுமொத்த கோபத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். இவர்கள் என்னதான் 400 சீட்டு ஜெயிப்போம் என வாயால் வடை சுட்டாலும் நியாயமாக தேர்தல் நடந்தால் ஒரு சீட்டில் கூட bjp வெற்றி பெறாது என்பதே உண்மை நிலை. modi அமித்ஷாவின் சொந்த மாநிலமான குஜராத்தில் bjpக்கு எதிராக நடைபெற்று வரும் திரளான மக்கள் போராட்டங்களே இதற்கு சாட்சி.
વર્ષોથી રાજપૂત સમાજ જે
જય ભવાની! રાજપૂત એકતા! રાજપૂત એકતા!
bjp வேட்பாளர் பரஷோத்தம் ரூபாலா ராஜ்புத் சமுதாய மக்களை இழிவாக பேசியதை கண்டித்து குஜராத், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், டெல்லி உள்ளிட்ட மாநிலங்களில் லட்சக்கணக்கான மக்கள் கூடி bjpக்கு எதிராக போராடி வருகின்றனர். நாங்கள் இனிமேல் bjpக்கு ஓட்டு போட மாட்டோம் என தெய்வங்கள் சாட்சியாக உறுதிமொழி எடுத்து வருகின்றனர்.
હું મા ભવાની, મા શક્તિ, મા ખોડિયાર, મા જગદંબા એની સાક્ષીએ સોગંદ લઉં છું. ક્ષત્રિય સમાજ, સમગ્ર ક્ષત્રિય સમાજ આ ગુજરાતમાં એક પણ ભાજપની સીટ ઉપરથી મતદાન નહીં કરે.
குஜராத்தில் ராஜ்புத் சமுதாய மக்களின் போராட்டம் விரிவடைந்து அனைத்து தரப்பு மக்களின் இணைந்த போராட்டமாக மாறியுள்ளது. bjpயினர் ஊருக்குள் ஓட்டு கேட்டு வந்தாலே துரத்தி அடிக்கின்றனர். குஜராத்தில் bjpக்கு செல்லும் இடமெல்லாம் செருப்படியே கிடைக்கிறது.
નહીં જોઈતા તો ભાઈ તમે આવવાનું ના હોય. લખેલું છે દરબારનું ને, અમારે લખેલું તમને, અમને લખેલું છે. ધીરે બોલો બેન, તમે ઓળખો છો? એટલે શૈલેષ કાકા ઘેરથી હતા તમે જોયા. રૂપાલા, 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 રૂપાલા.
Rajnath Singh ஓட்டு கேட்டு சென்ற பொழுது குஜராத் சீகோரில் மக்கள் பெரும் போராட்டம் நடத்தியுள்ளனர். குஜராத் பாவ்நகரில் bjpயினர் நடத்திய கூட்டம் ஒன்றில் மக்கள் பெருமளவில் கூடி போராட்டம் நடத்தியுள்ளனர். போலீஸ் முயன்றும் அவர்களை தடுத்து நிறுத்த முடியவில்லை. bjp தலைவர்கள் கூட்டத்திலிருந்து ஓட்டம் பிடித்துள்ளனர். bjp நிறுவன தினத்தை கொண்டாட bjp அலுவலகத்தில் மாநில தலைவர் தலைமையில் கூட்டம் கூடியுள்ளது. அப்போது bjp அலுவலகத்துக்குள் புகுந்த மக்கள் நாற்காலிகளை அடித்து நொறுக்கி எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். bjp ஆட்சியில் இருந்து கொண்டு எத்தனை மக்கள் விரோத செயல்கள் செய்தாலும் வடக்கர்கள் bjpக்கு தான், modiக்கு தான் ஓட்டு போடுவார்கள் என முன்பெல்லாம் நம்மை நம்ப வைத்துக் கொண்டிருந்தனர். ஆனால் நேரடியான bjp ஆட்சியால் பாதிக்கப்படுவதால் தென் மாநிலங்களை விட வட மாநிலங்களில் bjpக்கு எதிரான கோபம் மிக மிக அதிகமாக உள்ளது என்பதும், EVM மோசடி மூலம்தான் bjp வடக்கில் ஜெயிக்கிறது என்பதும் வடமாநில மக்களின் EVM எதிர்ப்பு போராட்டங்கள், bjp எதிர்ப்பு போராட்டங்கள் மூலம் தற்போது நமக்கு தெளிவாக புரிந்துவிட்டது.
EVM हटाओ, EVM हटाओ।
நாடு முழுவதும் இவ்வளவு எதிர்ப்பு வெளிப்படையாக உள்ள சூழலை கணக்கில் கொள்ளாமல் வழக்கம் போல் இவிஎம் மோசடி செய்து மாட்டிக்கொள்வார்களா, இல்லை நியாயமான தேர்தல் முடிவை அறிவித்து தோல்வியை ஒப்புக்கொள்வார்களா? RSS பாஜக என்ன முடிவு எடுக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஏராளமான மக்களுக்கு இவை தெரியாத புதிராய் இருக்கிறது. பாரதிய ஜனதா ஆட்சியில் நடந்த உண்மைகள் என்ன, நம் நாட்டிற்கு என்ன இழப்பு நேர்ந்திருக்கிறது, என்னென்ன பாதிப்புக்கு உள்ளாக இருக்கிறோம், இந்தியா எவ்வளவு பின்னோக்கி சென்றிருக்கிறது என்கிற முக்கிய செய்திகளை நாம் பார்க்க இருக்கிறோம். ஏர்செல் நிறுவனத்தில் 23,000 கோடி ஊழல் இழப்பு நடந்திருக்கிறது. வடபோன் நிறுவனத்தில் 50,000 கோடி இழப்பு, BSNL 14,000 கோடி இழப்பு, MTNL 755 கோடி இழப்பு, BPCL 750 கோடி இழப்பு, சாயில் நிறுவனத்தில் 286 கோடி இழப்பு, ஏர் இந்தியா 4,600 கோடி இழப்பு, BHEL 219 கோடி இழப்பு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஏற்பட்டுள்ள 15,000 கோடி இழப்பு, GMR நிறுவனத்தில் 561 கோடி இழப்பு, எஸ் பேங்க் 600 கோடி இழப்பு, யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா 1,190 கோடி இழப்பு, பஞ்சாப் நேஷனல் பேங்க் 1,470 கோடி இழப்பு, ஆக்சிஸ் பேங்க் 112 கோடி இழப்பு, ஜெட் ஏர்வேஸ் முற்றிலுமாய் மூடப்பட்டது. BSNL 54,000 பேர் வேலையை இழந்திருக்கிறார்கள். இன்னும் இவர்கள் ஆட்சியில் ஏற்பட்டிருக்கிற அவலங்கள் இன்னும் அடுக்கிக் கொண்டே நாம் செல்ல இருக்கிறோம். இளைஞர்கள் தயவு செய்து இவற்றை எல்லாம் கண்ணோக்கி பார்த்து இந்த ஆட்சியில் ஏற்படுகிற ஒவ்வொரு செய்திகளையும் விஷயங்களையும் இளைஞர்களாகிய நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது நம்மளுடைய கடமை. இது நம்மளுடைய இந்திய நாட்டின் சொத்தானது. இண்டிகோ நிறுவனம் இழப்பு, ஆட்டோ துறைகளில் 1 மில்லியன் பணம் நீக்கம் செய்யப்பட்டது. ஜேபி குரூப் முற்றிலுமாய் கதை முடிந்தது. ONGC மிகவும் லாபகரமான ஒரு நிறுவனம் இன்னைக்கு, அதுவும் இன்றைக்கு பாதாளத்தில் நடைபெற்றிருக்கிறது. நாட்டில் உள்ள மிகப்பெரிய 36 கடனாளிகள் நம் இந்திய தேசத்தை விட்டு அயல்நாடுகளில் சென்றிருக்கிறார்கள் கடனை பெற்றுக்கொண்டு. நாட்டின் வெளிநாட்டு கடன் 500+ மில்லியன் டாலராக நாம் இழப்பில் இருக்கிறோம். இதுல மிக முக்கியமான விஷயங்கள், ரயில்வே துறை தனியாருக்கு விற்கப்பட இருக்கிறது. செங்கோட்டை நம்மளுடைய நாட்டின் சின்னமானது, அதுவும் தனியாருக்கு தாரை வார்க்கப்பட உள்ளது. அதானி குழுமத்திற்கு குறைந்தது 5 நிறுவனங்கள் அவருக்கு விற்கப்பட்டு விட்டது. குறிப்பாக துறைமுகம் பொறுத்தவரையில் ஒருடைய இந்திய அரசாங்கத்தில் தான் அது இருக்க வேண்டும். நிச்சயமாக அது தனியார் மயமாக்கப்படக்கூடாது. அது தேசத்தின் துரோகமும் கூட. ஏனெனில் சில ரகசியங்கள் இந்திய தேசத்தில் காக்கப்பட முடியாது. அது இராணுவத்திற்கும் இந்திய தேசத்திற்கும் சொந்தமானது. அதை நாம் தனியாருக்கு நாம் விட்டு கொடுக்கும் பட்சத்தில் ஏராளமான குற்ற சம்பவங்கள் நடைபெற அதுவே மிக உறுதுணையாக இருக்கிறது. இப்படிப்பட்ட பாரம்பரிய சின்னங்களை அவர்கள் அழித்து வருகிறார்கள். குறிப்பாக பழைய பார்லிமெண்ட் கட்டிடம் இப்பொழுது அதுவும் விற்பனைக்கோ இல்ல குத்தகைக்கோ விட இருக்கிறது. மிக கம்பீரமான தோற்றத்தை அளிக்கக்கூடியது பழைய இந்திய பார்லிமெண்ட் கட்டிடமானது. இன்றைக்கு ஒரு புதிய பார்லிமெண்ட் கட்டிடம் கட்டியிருக்கிறார்கள். அதனுடைய தோற்றத்தை நாம் பார்க்கும் பொழுது சவப்பட்டி போன்ற தோற்றம் அளிக்கிறது. நீங்க நன்றாக உற்று பாருங்கள். ஒரு சவப்பெட்டி எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு தோற்றங்களை உருவாக்கி இருக்கிறது. அதன் திறப்பு விழா அன்று கிறிஸ்துவர்களோ முஸ்லிமோ அல்ல, ஒரு இந்து மதத்தை சார்ந்தவர். இந்த கட்டிடமானது இந்திய தேசத்துக்கு சொந்தமானது. எல்லா மக்களும் இங்கே அங்கம் வகிக்கிறார்கள். ஒரு மதத்திற்கு மட்டும் நாம் இங்கே முக்கியத்துவம் அளிப்பது மிக கேவலமான ஒன்று என்று பஞ்சாபை சேர்ந்த பகத்சிங் என்பவர் சொல்லியிருக்கிறார். இது ஒரு பிரதமருக்கோ இது இந்திய தேசத்திற்கோ அழகு அல்ல.
இந்த திறப்பு விழாவின் போது எல்லா நாட்டு மக்களும் ஒன்றிப்பாக கவனித்து பார்த்தார்கள். இது ஒரு பேசும் பொருளாக இருந்தது. அவர்கள் அங்கே செய்த யாகங்கள், இது யாகங்கள் செய்து நடக்கக்கூடிய வேலை அல்ல. மூட நம்பிக்கைக்காக இவர்கள் இதை செய்திருக்கிறார்கள். எப்படிப்பட்ட சம்பவங்கள் நாட்டின் அவமானத்தை தான் ஏற்படுத்தி இருக்கிறது என்பது எல்லோரும் உணரப்பட்ட உண்மை. எனவே இந்த பாரதிய ஜனதா ஆட்சியின் கீழ் ஏராளமான இப்படிப்பட்ட ஊழல்கள் நடந்திருக்கும் பட்சத்தில் அவர்கள் எப்படி ஒரு நல்ல ஆட்சியை அவரால் கொடுக்க முடியும் என்பதை சிந்தித்து பாருங்கள். குறிப்பாக நீதித்துறையை தீர்மானிக்கிறது அவர்களுடைய தகுதியின் அடிப்படையிலும் அவர்களுடைய திறமையின் அடிப்படையிலும். அதற்கென்று ஒரு கவுன்சிலிங் இருக்கிறது, அவர்கள் தான் அதை தீர்மானிக்க வேண்டும். ஆனால் இன்று இந்திய தேசத்தை ஆளக்கூடியவர்கள் ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதியை அவர்கள் நிர்ணயிக்கிறார்கள். அவர்களின் தீர்ப்பு எந்த விதத்தில் அது நியாயமாய் தோன்றும்? ஒருதலை பட்சமாகவே இன்றைக்கு செயல்படுகிறது. ஒரு தேர்தல் கமிஷனின் அதிகாரி இவர்கள் நியமிக்கிறார்கள். இந்திய தேசத்தில் உள்ள பொதுத்துறை நிறுவனங்களில் இருக்கிற மொத்த ஊழியர்களும் RSS சார்ந்தவர்கள். இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான பதவிகளில் இருக்கிறவர்கள் எல்லாம் RSS சார்ந்தவர்கள். எப்படி இந்த தேசத்திற்கு ஒரு சமமான நீதியை, ஒரு சமமான ஒரு நடவடிக்கையை மேற்கொள்ள முடியும்? எனவே மாணவர்கள், இளைஞர்கள் தயவு செய்து சிந்தித்து இந்த ஆட்சியில் நடக்கக்கூடிய மிக கேவலமான இப்படிப்பட்ட ஒரு அவலங்கள் தீர்க்கப்பட வேண்டும். அது உங்களால் மட்டுமே, நமது தேச இளைஞர்களால் மட்டுமே முடியும். உலக அறிக்கை ஒன்று, பத்திரிகை அறிக்கை ஒன்று அறிவித்திருக்கிறது. இந்திய தேசம் பெண்கள் வாழக்கூடிய தகுதியை இழந்து கொண்டு இருக்கிறது என்பது. மணிப்பூரில் நடந்த இந்த சம்பவமானது இத்தகைய தீர்மானத்தை உலகத்தார் அனைவரும் தீர்மானித்திருக்கிறார்கள். இந்த ஆட்சி நீடித்தால் பொருளாதார வல்லுநர்கள் எச்சரித்திருக்கிறார்கள், சோமாலிய நாட்டின் போல் ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பை இந்தியா நேரிடும். உணவு பஞ்சம், பொருளாதார பஞ்சம், மருத்துவ பற்றாக்குறை, கல்வி பற்றாக்குறை போன்ற அடிப்படை ஆதாரமான விஷயங்கள் எல்லாம் பறிபோகும் என்று பொருளாதார வல்லுநர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆட்சி மாற்றம் ஏற்படும் பொழுதுதான் இவர்கள் இந்த 10 ஆண்டு காலங்களில் என்ன செய்திருக்கிறார்கள் என்பது வெட்ட வெளிச்சமாகும்.
ஆட்சி மாற்றம் அவசியம். ஒருவேளை இந்த பாரதிய ஜனதா மீண்டும் வரும் பட்சத்தில் எல்லாருடைய சுயமரியாதை முற்றிலுமாய் பாதிக்கப்படும், பெண்களுக்கு மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்தும் என்பது நம்மளுடைய நாட்டார் அல்ல, உலகத்தாரனுடைய சிந்தனை, அவர்களுடைய எண்ணமும் கூட. இந்தியா மிக பெண்களுக்கு துரோகம் விளைவிக்கக்கூடிய தேசத்தில் சென்றிருக்கிறது என்பது அவர்களுடைய கருத்து. எனவே இளைஞர்கள் சிந்தித்து தயவு செய்து இப்படிப்பட்ட ஒரு செயல்பாடுகளை சொல்லும் பொழுது, யாராவது ஒருவர் சொல்லும் பொழுது அதை கவனித்து சிந்தியுங்கள். நாம் எதை எதையோ நம்மளுடைய ஊடகங்களில் பார்க்கிறோம், அதற்காக நம்மளுடைய நேரத்தை செலவிடுகிறோம். இப்படிப்பட்ட இந்திய தேசத்தில் உள்ள உரிமைகள் யாராவது ஒருவர் சொல்லும் பொழுது தயவு செய்து மாணவர்கள், இளைஞர்கள் அதை கவனித்து இதனை சரி செய்வது உங்களுடைய தலையாய கடமை என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். வணக்கம்.